இணைய விளையாட்டுகளுக்கான தமிழக அரசின் விதிகள் செல்லும். எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு சென்று விடுவோம் என்ற அச்சத்தில் சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக வெளியான செய்தி தவறானது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தேமுதிக வர வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அழைப்பு. வாணியம்பாடியில் பல் சிகிச்சை பெற்ற எட்டு பேர் மூளைத்தொற்று உருவாகி உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனை மூடி முத்திரை. கும்பகோணம் அருகே கோலாகலமாக நடைபெற்ற திரௌபதி அம்மன் தூக்குத்தேர் திருவிழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து நேர்த்திக் கடன். முல்லைப் பெரியார் அணையில் துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு. தமிழக கேரள நீர்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்பு. விழுப்புரம் அருகே சென்னை செல்லும் வீராணம் ஏரி குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாக வெளியேறியதால் அதிர்ச்சி. ஆம்பூர் அருகே உள்ள ரங்காபுரத்தில் மருந்தகம் வைத்து பொதுமக்களுக்கு மருத்துவம் பார்த்து வந்த அஜித்குமார் என்ற போலி மருத்துவர் கைது. அகமதாபாத்தில் இன்று நடைபெறுகிறது I P L இறுதிப் போட்டி. முதன்முறையாக கோப்பையை வெல்ல பெங்களூரு பஞ்சாப் அணிகள் முனைப்பு.